الحمد لله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، واصنع الفلك بأعيننا ووحينا ولا تخاطبني في الذين ظلموا إنهم مغرقون. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இன்றைய நாள் ஜும்ஆவுடைய நாளாகும். நம் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் வசியச் செய்தவனாக இவ்வுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் வெற்றி மற்றும் மகிழ்ச்சிக்கான பாதையை இஸ்லாமிய சட்டங்களில் நிறுவியுள்ளான். இதன் காரணமாகத்தான் எந்த ஒரு மனிதனாக இருக்கட்டும், அவன் இஸ்லாமிய இஸ்லாமிய இஸ்லாமியத்தின் ஷரியத்துடைய விஷயங்களில் அவன் சரியாக அதை பின்பற்றக்கூடிய விஷயங்களில் அது அவனுக்கு மட்டும் முன்னேற்றத்தை அளிக்காமல் அது ஒரு சமூகத்தின் முன்னேற்றத்திற்காகவும் பாதையாக அது அமையும். அந்த அடிப்படையில் மாற்றத்தை கொண்டு வருவோம், முன்னேற்ற பாதையை நோக்கி திட்டமிடுவோம் என்கிற எண்ணத்தில் இன்றைய பிரசங்கம் அமைகிறது. அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இஸ்லாமிய வரலாற்றில் அன்று முதல் இன்று வரை தொன்று தொட்டு நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்து தொடங்கி இன்று இருக்கக்கூடிய பெரும் பெரும் இமாம்கள் வரை சரித்திரங்களை நாம் புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால், மக்களை நன்மையின் பக்கம் அழைக்க வேண்டும், அதற்கான எல்லா விஷயங்களிலும் நாம் ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும், அதற்கான திட்டமிடுதலை சரியான முறையில் கையாள வேண்டும் என்கிற விஷயத்தோடு அறிவியல் சார்ந்த விஷயங்களிலும் அவர்கள் ஒரு நல்ல முன்னோடிகளாகவே திகழ்ந்திருக்கிறார்கள். உதாரணமாக நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களையும் அவர்களுடைய கூட்டத்தார்களையும் இன்ன பிற எதிரிகள் சூழ்ந்து அவர்களை அழிக்க நேரிடும் பொழுது அவர்களிடத்திலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக, அவர்களை விட்டு விலகுவதற்காக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிடுகின்றான், நீங்கள் ஒரு கப்பலை தயார் செய்யுங்கள், அதன் மூலம் உங்களையும் உங்களுடைய கூட்டத்தார்களையும் நீங்கள் தற்காத்துக் கொள்ளுங்கள் என்பதாக. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அதற்கான எந்த அறிவும் எனக்கு இல்லை, எந்த திறமையும் இல்லை என்று முறையிடும் பொழுது அந்த கப்பலை எப்படி தயார் செய்ய வேண்டும் என்கிற அறிவார்ந்த விஷயங்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வஹியின் மூலம் அவர்களுக்கு வழங்கி அருளினான். இதை உணர்த்தும் விதமாகத்தான் சூரத்துல் ஹூதில் இப்படி ஒரு ஆயத், வஸ்னஇல் ஃபுல்க பிஅயுனினா வ வஹ்யினா வலா துகாத்திப்னி ஃபில்லதீன ஸலமு இன்னஹும் முக்ரகூன். நம் பார்வையில் நம் வஹி அறிவிப்புக்கு ஒப்ப கப்பலை நீங்கள் கட்டுங்கள், அநியாயம் செய்தவர்களை பற்றி நீங்கள் இனி என்னிடம் பரிந்துரை செய்யாதீர்கள், ஏனென்றால் நிச்சயமாக அவர்களெல்லாம் பிரளயத்தில் மூழ்கடிக்கப்படுவார்கள் என்கிற விஷயத்தையும் அல்லாஹ் எச்சரிக்கின்றான். ஆக தொழில்நுட்பம் என்பது, அறிவியல் என்பது நமக்கு ஒரு முக்கிய பங்காக வகிக்கின்றது. நாம் இஸ்லாமிய வரலாற்றை புரட்டி பார்க்கும் பொழுது இந்த முழு உலகிற்கும் அறிவியல் சார்ந்த விஷயங்களில் முன்னோடியாக எண்ணற்ற இமாம்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். உதாரணமாக நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் கேள்விப்பட்டிருப்போம் அல் ஹாரிஸ்மி, அதாவது அல் ஜீப்ரா என்று அழைக்கப்படுகின்ற இயற்கணிதையின் தந்தையாக அவர் விளங்கியிருந்தார்கள். அதே போல ஜபீன் இப்னு ஹையாம் என்று அழைக்கப்படக்கூடிய நபர் வேதியியல், வானியல், மருத்தியல், மருத்துவம், அதாவது கெமிஸ்ட்ரி, ஆஸ்ட்ரானமி, அதுபோல மெடிசன் சார்ந்த துறைகளின் வல்லுநராக, ஆசிரியராக அவர்கள் தான் வாழும் காலங்களில் பணியாற்றியிருந்தார்கள். அதே போல அல் பத்தானி என்று அழைக்கக்கூடிய நபர் முக்கோணவியல் அறிவியல் சார்ந்த விஷயம், அதாவது ட்ரைகோனமி என்று அழைக்கப்படுகின்ற அந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் கைத்தேர்ந்தவர்களாக இருந்தார்கள். அதுபோல இன்ன பிற விஷயங்கள், வானியல் புத்தகங்கள், ஆஸ்ட்ரானமி சம்பந்தப்பட்ட விஷயங்களை கையாளக்கூடியவர்களாக இருக்கட்டும். அதே போல நேரத்தை அளவிடும் கருவிகள், ஒரு கடிகாரம் எப்படி இயங்குகிறது, அதற்குள் இருக்கக்கூடிய மெக்கானிசம் என்ன என்கிற விஷயங்களில் எல்லாம் கை தேர்ந்தவர்களாக இருந்தார்கள். அதே போல அபு அல் அபு அல் is அல் ஜசாரி என்று அழைக்கக்கூடிய இமாம் கிபி ஆயிரத்தி இருநூத்தி ஆறுக்கு முன்னரே இயந்திர பொறியியல் விஞ்ஞானம், அதாவது இன்று நாம் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சிஸ்டம், இது போன்ற விஷயங்களில் கைத்தேர்ந்தவர்களாக இருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் fifty types of mechanical designs, mechanical devices என்று அழைக்கப்படுகின்ற ஐம்பதுக்கும் மேற்பட்ட இயந்திரம் சார்ந்த கருவிகளை உருவாக்கக்கூடிய அளவிற்கு ஆன தகுதியை தன் கைவசம் வைத்து வைத்திருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆக இவ்வுலகிற்கு அறிவியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், கல்வி ஞானம் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், அதில் முன்னோடியாக திகழ்ந்தவர்கள் நம் இமாம்மார்கள்.
ஏனென்று சொன்னால், ஒரு சமூகத்தை நாம் சரியான முறையில் கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அறிவியல் சார்ந்த விஷயங்களும் தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களும் நமக்கு இன்று இன்றியமையாததாக இன்றைய காலகட்டத்தில் நமக்கு விளங்குகின்றது. ஒரு குறிப்பில் இவ்வாறாக கூறுகிறார்கள், அதாவது இன்னும் இருபத்தி ஐந்து வருடங்களில் இன் டூ தௌசண்ட் பிப்டி மக்கள் தொகையின் எண்ணிக்கை பத்து பில்லியன்களை தொடும். அப்படி தொடக்கூடிய சமயத்தில் அவர்களுக்கான உணவு சார்ந்த விஷயங்களை உற்பத்தி செய்யக்கூடிய விஷயம் என்பது மனிதனுக்கு ஒரு பெரிய அழுத்தத்தை ஏற்படுத்தும் என்பதாக அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே விவசாயம், வேளாண்மை போன்ற விஷயங்களை மனிதன் கைவிட்டு விட்டான் என்று சொன்னால் அத்தனை மக்கள் தொகை இருக்கக்கூடிய நிலையில் நாம் உணவிற்காக பரிதாபக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். எனவே அதற்கு முன்னரே அதற்கான தயாரிப்புகளை நாம் செய்து கொள்ள வேண்டும். தொழில்நுட்பங்களுடைய விஷயங்களை நம்மை அறிவை நம்முடைய அறிவை புகுத்தி கொள்ள வேண்டும். இந்த உலகத்தை சரியான திசையின் பக்கம் நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்று நமக்கு வலியுறுத்துகிறார்கள். இன்னும் குறிப்பாக ஒரு சில நேரங்களில் நாம் அறிவியல் சார்ந்த விஷயங்களில் நாம் அதிகமாக நம்முடைய அறிவை செலுத்தும் பொழுது ஒரு கட்டத்தில் நாம் இறைவனை மறக்கக்கூடியவர்களாகவும் ஆகிவிடுகின்றோம். அதை எச்சரிக்கும் விதமாகத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரத்து ரஹ்மானிலே இவ்வாறாக கூறுகின்றான், யா மஅஷரல் ஜின்னி வல் இன்சி இன் இஸ்ததஅதும் அன் தன்ஃபுது மின் அக்தாரிஸ் ஸமாவாதி வல் அர்தி ஃபன்ஃபுது லா தன்ஃபுதுன இல்லா பிசுல்தான். அதாவது மனித ஜின் கூட்டத்தார்களே, வானங்கள் பூமி ஆகியவற்றின் எல்லைகளை கடந்து செல்ல நீங்கள் நாடினால் நீங்கள் சக்தி பெறுவீர்களாயின் அவ்வாறே நீங்கள் செல்லுங்கள். ஆனால் அதன் வல்லமையும் அதிகாரம் இல்லாமல், என்னுடைய அதிகாரம் இல்லாமல் நீங்கள் அதை கடக்க இயலாது. எனவே நாம் எந்த சூழ்நிலையில் நம்முடைய அறிவை பெருக்கிக் கொள்ளவர்களாக பெருக்கிக் கொண்டிருந்தாலும் சரி, அறிவில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, இறுதி வரை நாம் இறைவனுக்கு பிடித்தமான அடியானாக நாம் விளங்க வேண்டும் என்கிற விஷயத்தில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். அதுபோல மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் அறிவியல் சார்ந்த விஷயங்களிலும் நாம் நம்முடைய அறிவை செலுத்தி நம்மை சார்ந்தவர்களையும் நம்மை சார்ந்த சமூகத்தையும் நாம் நன்மையின் பக்கம் கொண்டு செல்வதற்கு நாம் சக்தி பெற்றவர்களாக மாற வேண்டும் என்பது இப்பிரசங்கத்தின் கருத்தாகும். அதே சமயத்தில் முழு மலேசியா எங்கிலும், அதாவது பெடரல் பெடரல் பிரதேசங்கள் என்று அழைக்கப்படுகின்ற Kelantan, Terengganu, Kedah, Johor, Perak, Malacca மற்றும் பகாங் போன்ற பகுதிகளில் இன்றைய பிரசங்கத்தில் வெள்ளத்தின் பேரழிவின் விஷயங்களை பற்றி பேசுகிறார்கள். எனவே அதே போல வெள்ளத்தில் சிக்கி தவித்தவர்களுக்காக நாம் அதிகமாக துவா செய்ய வேண்டும். அவர்களுடைய விஷயத்தில் நாம் நம்முடைய அனுதாபத்தை காட்ட வேண்டும். வெள்ளத்தின் பேரழிவில் சிக்கி தவித்தவர்களுக்கு நம்மால் இயன்றவரை உதவி செய்ய வேண்டும். வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இதற்கான தயாரிப்புகளை இனி வரக்கூடிய காலங்களில் நாம் சரியான முறையில் திட்டமிட்டு நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தை வெற்றியின் பக்கம் செலுத்தக்கூடியவர்களாக நன்மக்களாக நம்மை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வமா அலைனா இல்லல் பலாக். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ அலா.